ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கையிலே கடந்த ஒரு வாரமாக தூய ஆவியானவரின் அந்த வருகை, தூய ஆவியானவர் எவ்வாறு நம்மில் செயலாற்றுகின்றார், தூய ஆவியார் நம்மை எவ்வாறு தூண்டுகின்றார், தூய ஆவியார் நம்மை எவ்வாறு பாதுகாக்கின்றார், தூய ஆவியானவரின் தூண்டுதலால் நாம் என்னையெல்லாம் செய்கின்றோம் என்று நம்முடைய தூய ஆவியாரை பற்றி வாசிப்பதை நாம் கேட்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே மிகவும் அழகாக இயேசு சொல்கின்றார், இடுக்கமான வாயில் வழியாக நாம் செல்ல வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகின்றார். மத்தேயு நற்செய்தியிலே 7வது அதிகாரம் 14வது வார்த்தை இவ்வாறாக சொல்கின்றது, வாழ்வுக்கு செல்லும் வழியில் மிகவும் இடுக்கானது, வழி மிக குறுகலானது என்று சொல்லுகின்றார். ஆகவே இந்த நாம் நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் மிகவும் கடினப்பட வேண்டும், மிகவும் துன்பப்பட வேண்டும். அவ்வாறு செல்கின்ற போதுதான் நாம் நம்முடைய நிலையான வாழ்வுக்கு செல்ல முடியும் என்று இடுக்கமான பாதையை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். சீடர்களுடைய வாழ்க்கை வரலாறை சற்று புரட்டி பார்க்கையிலே அவர்கள் அகலமான பாதையை தேர்வு செய்ய முடிவு செய்கின்றார்கள். சீடர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய பெற்றோர்களும் அவ்வாறாகவே அகலமான பாதையை தேர்வு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். சலோமி அவர்கள் தன்னுடைய மகன்களை, ஆண்டவரே, நீங்கள் விண்ணகத்தில் இருக்கின்ற போது, நீங்கள் ஆட்சி உரிமை புரியும் போது வலது புறத்தில் ஒருவனும் மற்ற ஒருவனை இடது புறத்திலும் அமர செய்யும் என்று அகலமான ஒரு பாதையை அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் எதிர்பார்ப்பது மிகவும் குறுகியான பாதை. துன்பப்பட்டு உங்களிடம் இருக்கின்ற அனைத்தையும் விற்று விற்று ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அனைத்தையும் விற்று அந்த பற்று என்கின்ற நல்ல அந்த பற்று என்கின்ற குணத்தை விற்று நாம் ஆண்டவரை நம்மையே வெறுமையாக்கி ஆண்டவருடைய பாதையிலே செல்ல நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் இடுக்கமான பாதை. புனித பவுல் அடிகளார் அழகாக சொல்லுவார், இந்த அனைத்தையும் குப்பை என கருதினேன் என்று அனைத்தையும் துறந்து ஆண்டவரை பற்றி கொண்டு அந்த இடுக்கமான பாதையை நாம் தேர்வு செய்ய வேண்டும் என்று புனித பவுல் அடிகளார் அவர்களும் அந்த பற்றற்ற நிலையை பற்றி மிகவும் அழகாக சொல்லுவார். பிரியமானவர்களே, இந்த இடுக்கமான பாதைக்கு பார்க்கையிலே மீன்களிலே இரண்டு வகையான மீன்கள் உண்டாம். இரண்டு வகையான மீன்கள் எப்படிப்பட்ட மீன்கள் என்று பார்க்கையிலே, ஒன்று செதில்கள் உள்ள மீன்கள், மற்றொன்று செதிலற்ற மீன்கள். இந்த செதில்கள் உள்ள மீன்கள் எதிர்நீச்சல் போட்டு செல்லக்கூடிய மீன்களாக இருக்கின்றன. நன்னீரில், அதாவது ஓடும் நீரில் எப்படிப்பட்ட நீராக இருந்தாலும், எப்படி ஃபோர்ஸாக வந்தாலும் அதை எதிர்நீச்சல் போட்டு ஓடக்கூடிய மீன்கள் இருக்கின்றன. அந்த செதில்கள் இல்லாத மீன்கள் அந்த எதிர்நீச்சல் போடக்கூடிய திறமை இல்லாத மீன்களாக இருக்கின்றன. ஆக இந்த செதில் உள்ள மீன்கள், எதிர்நீச்சல் போட்டு செல்லக்கூடிய மீன்கள், அது மக்கள் அப்படிப்பட்ட மீன்களை தான் விரும்புகின்றார்களாம். அதுதான் வாழ்வுக்கு உரிய மீன்கள். இடுக்கமான பாதையில் செல்கின்ற மீனுக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றன. இந்த செதில்கள் இல்லாத மீன்கள் குட்டைகளிலே சேத்திலே வாழக்கூடிய ஒரு மீன்களாக இருக்கின்றன. ஆனால் அந்த மீன்கள் அதிகமாக எதிர்நீச்சல் போட்டு ஓடக்கூடிய அளவுக்கு அதுக்கு திறமை இருக்காதாம் பிரியமானவர்களே. ஆகவே நாம் அந்த செதில் உள்ள மீன்களாக இருந்து அந்த நன்னீரில் எப்படி தண்ணி ஃபோர்ஸாக வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும், சவால்கள் வந்தாலும் அதை எதிர்நீச்சல் போட்டு ஓடக்கூடிய மக்களாக, இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நீங்கள் இடுக்கமான பாதையை தேர்வு செய்யுங்கள், இறைவனிடத்திலே சென்றடைங்கள் என்று நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். ஆகவே நாம் இந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிக்கென்ன பற்று கொண்டு எதெல்லாம் நமக்கு ஆண்டவரிடத்திலே செல்ல தங்கு தடையாக இருக்கின்றதோ அவை அனைத்தையும் அகற்றிவிட்டு இறைவனுடைய அருளையும் அவருடைய பரிவையும் கேட்டு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இடுக்கமான பாதையை தேர்வு செய்து ஆண்டவரிடத்திலே சரணடைவோம். ஆமீன்.